Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டிற்குள் உன் கண்களை கட்டி ஒரு துரோகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த துரோகத்தை உனக்கு இன்று வெளிச்சத்தில் காட்ட வந்தேன். இந்த உலகத்தில் துரோகங்கள் தான் அடிக்கடி நடந்து வருகிறது. எதுவும் அறியாத பிள்ளைகளுக்கு இது நடப்பதை பார்த்தால் என் மனம் வேதனையில் இருக்கிறது. அதை வெளிப்படுத்தி என் குழந்தைகளுக்கு தெளிவை கொடுக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொரு நாளும் நான் அவர்களை பாதுகாத்து, அவர்களுக்கு தெரியாமல் நடப்பது என்னவாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி விடுவேன். எது வேண்டுமானாலும் மனம் ஏற்றுக்கொள்ளும், ஆனால் துரோகத்தை மனம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அது நம்பிக்கையின் மூலமாக வருவதால் தான் துரோகம் வந்தால் மனம் வேதனையாக இருக்கும். அந்த வேதனை இன்னும் உனக்கு அதிகமாக கூடாது என்று தான் ஆரம்பத்தில் முளையை கிள்ளி விழ வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். இந்த துரோகம் ஆரம்பித்து சில நாட்கள் தான் ஆகிறது. உனக்கு துரோகம் செய்யும் அந்த உறவு யார் என்று நீ யோசிப்பதும் சரிதான். அந்த உறவை உன் கண்களுக்கு நான் காட்டத்தான் போகிறேன். நீ அறிந்தால் மட்டும்தான் இந்த துரோகம் ஆரம்பத்திலேயே நிற்கும், இல்லை என்றால் வளர்ந்து கொண்டே தான் போகும். நீ இதை பற்றி தெரியாமல் விட்டால் இது உனக்கு பெரிய இழப்பாக மாறி உன் வாழ்க்கையை இழக்கும் நிலை கூட உருவாகும். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு இழப்புகள் வர நான் விடுவேனா? அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு துரோகம் செய்ய உன் இல்லத்திற்குள் எவரையும் அனுமதிக்க மாட்டேன். கண்கள் இமைகள் தான் உன் குடும்பத்தை நான் பாதுகாத்து வருகிறேன். என்னை மறைத்து எந்த காரியத்தையும் எவராலும் உனக்கு செய்ய முடியாது என்பதை உறுதியாக வைத்துக்கொள். எந்த நிலையிலும் உன்னை கண்கலங்க விடமாட்டேன். என் மீது நம்பிக்கை வைக்கும் என் குழந்தைக்கு தெரியும், உன்னையும் உன் வாழ்க்கையும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். கவலைப்படாதே. இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை நான் விடுவித்து காப்பேன். நான் இருக்கும் வரை உன்னை எவரையும் ஏமாற்றவும் விடமாட்டேன். உனக்கு துரோகம் செய்யவும் விடமாட்டேன். யார் எதை சொன்னாலும் நம்பி எதையும் செய்து விடாதே. உன்னை அலக்கழிக்க காத்திருக்கிறார்கள். கவனமாக இரு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு பிறகு செல். நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் வரவேற்பேன். சாயப்பா உன்னுடன் இருக்கும் வரை உனக்கு துரோகம் என்பதே இல்லை. வெற்றி மட்டும்தான். கூடிய விரைவில் உனக்கு யார் துரோகம் செய்தார்கள் என்பதை வெளிச்சத்திற்கு காட்டுகிறேன். அதுவரை பொறுமையாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.